வணக்கம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருப்பவர்களுக்கு தான் எதிரிகள் அதிகமாக இருக்காங்க. நெளிவு சுழிவு, லஞ்சம் லாவண்யம், எது வேணாலும் நம்ம தப்பு தண்டா பண்ணுறதெல்லாம் அவனை பார்த்து என்ன சொல்கிறாங்க, அவன் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கான், ரொம்ப உஷாராக இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. நேர்மையாக இருப்பவன் தான் ஷார்ப்பாக இருக்கிறான்னு சொல்லணும். ஆனால் இப்போ தப்பு பண்ணுறவனை பார்த்து ஷார்ப்பாக இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு நிலைமை மாறி போயிருக்கு. தயவு செய்து இதை நாம் மிக தெளிவாக புரிஞ்சுக்கணும். எங்கே நேர்மை இருக்கோ, எங்கே ஒழுக்கம் இருக்கோ, எங்கே அறிவு இருக்கோ, எங்கே அமைதி இருக்குதோ அங்கே தான் வாழ்வு இருக்குது. சரிங்களா? அதனால் நாம் என்ன பண்ணக்கூடாது, தப்பு பண்ணுறவனெல்லாம் பார்த்து ஷார்ப்பாக இருக்கான், அவன் பிழைக்க தெரிஞ்சவன், அவன் செம உஷாராக இருப்பான், அவன் அந்த இடம் வாங்கிட்டான், இந்த பணம் வச்சுருக்கான், இதெல்லாத்தையும் நம்ம வச்சுக்கிட்டு அவர்களுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடாது. அதனால் நேர்மையாக இருப்பவர்களுக்கு எதிரிகள் அதிகமானாலும் சரி, அவனுடைய நேர்மை என்றைக்கும் வீண் போகாது. சரிங்களா? அதனால் நம்ம எதிரி அதிகமாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நேர்மையாக இருப்பவர்கள் என்றும் குலைந்து விட போவதும் இல்லை. நேர்மை எப்போதும் உறுதியை தரும். நல்லா ஞாபகம் வச்சுங்க. போலித்தனத்தை தராது. தப்பான வழி தான் நமக்கு போலித்தனத்தை கொடுக்கும், நம்மை பலவீனப்படுத்திடும். நேர்மை என்றைக்குமே நம்மளை பலப்படுத்தும். அது கொஞ்சமாக இருந்தாலும் சிங்கிளாக இருந்தாலும் சிங்கம் சிங்கம்தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இது எப்போவுமே குறைவாக இருந்தாலும் அது சிறந்தது. ஆயிரத்தில் ஒருவன் அப்படி தானே சொல்கிறாங்க. தலைவன் அப்படின்றவன் யார்? எல்லாவற்றிலும் சிறந்தவன். மிச்ச பேர்லாம் இருப்பான், நிறைய இருக்கிறான்றதுக்காக அவன்லாம் தலைவன் ஆகிட முடியாது. அதனால் நேர்மையானவர்கள் குறைவாக இருந்தாலும் அவர்கள்தான் இந்த உலகத்தை ஆளக்கூடியவர்கள். எப்பயாவது அவங்க கொஞ்சம் தோல்வி அடையக்கூடியவர்களாக தென்பட்டாலும் அது நிரந்தரமானதல்ல. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மமே வெல்லும். மகாகவி பாரதியார். அதனால் நேர்மையானவர்களுக்கு எத்தனை எதிரிகள் இருந்தாலும் அவர்களால் நேர்மையானவனை வெற்றி மட்டும் கொண்டுவிட முடியாது. நேர்மையாளனே வெல்வான். நேர்மையாக இருப்போம், வெல்வோம்.